நீ வைத்த வேண்டுதலின் காரணமாக உன் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நிகழப்போகின்றது. அந்த மாற்றங்கள் என்னென்ன செய்யும்? உன் மனதை அமைதியாக்கும். நீ வைத்த அந்த பிரார்த்தனையின் பலன் முதலில் உன் மனதில் பூரண அமைதியை தரும். கடந்த காலத்தில் இருந்த கலக்கங்கள் படிப்படியாக கரையத் தொடங்கும். நீ கேட்ட வேண்டுதலுக்கு ஏற்ப உன்னுடைய வேலையோ தொழிலோ கல்வியோ பொருளாதாரமோ புதிய வாய்ப்புகளோ எல்லாமே உன்னோடு வந்து சேரும். மனதில் சுமையாக இருந்த சில உறவுகள் ஒழுங்கில்லாமல் இருந்தது. தவறான புரிதலோடு நீண்டு கொண்டிருந்தது. நிலைக்குமா நிலைக்காதா என்ற சந்தேகம் இருந்தது. கிடைத்தால் பலன் இருக்குமா, கிடைக்காவிட்டால் தான் நிம்மதி கிடைக்குமா என்று பல குழப்பங்களோடு இருந்த அந்த உறவுகளினுடைய விஷயத்தில் இப்பொழுது நல்ல மாற்றம் ஏற்பட்டு அந்த உறவுகள் சீராகக்கூடிய நிலை இப்பொழுது உனக்கு உண்டு. என்னுடைய பாதுகாப்பு என்னுடைய அருள்தான். உன்னை தாக்கும் தீய எண்ணங்கள், பிறர் ஏற்படுத்திய அந்த துன்பங்கள் என் திரிசூலத்தினுடைய வல்லமையால் அழிக்கப்பட்டு விடும். என் திரிசூலம் உனக்கு பாதுகாப்பை கொடுக்கும். உனக்கு தேவையான ஆன்மீக உணர்வை நான் உன்னுள் விதைத்து நம்பிக்கையோடு உன்னை நான் முன்னேற்ற வைப்பேன். நீ வைத்த வேண்டுதல் வெறும் ஆசையா? நிச்சயம் இல்லை. அது உன் வாழ்க்கையை மேம்படுத்த மிகவும் தேவையான ஒன்று. உன் ஆழ்மன நம்பிக்கையால் தான் அந்த வேண்டுதல் என்னை அடைந்திருக்கின்றது. அதனால் அந்த வேண்டுதல் அருளில் நனைந்த விதையாக உன் வாழ்க்கையில் விளைவாக இப்பொழுது பிறக்கும். பல காலம் காத்திருந்த சாதகமான காலம் இப்பொழுது விதியின் மாற்றத்தால் சுப பலனாக உன் வாழ்வை வந்து அடைந்து விட்டது. நீண்ட காலமாக தாங்க முடியாமல் இருந்த அந்த பிரச்சனை, அந்த சோதனை குறைந்து அந்த பிரச்சனைகளுக்கு முடிவும் சோதனைக்கு தீர்வும் இப்பொழுது கிடைத்துவிடும். உன்னுடைய முயற்சி எத்தனை நாள் வீணாக்கப்பட்டிருக்கின்றது, கேலி செய்யப்பட்டிருக்கின்றது, பிறரால் எள்ளி நல நகையாடப்பட்டிருக்கின்றது. உன் முயற்சி வீண்தான், பலன் கிடைக்காது என்று சொன்னவர்கள் எத்தனை பேர். ஆனால் நான் சொல்கின்றேன், இந்த சிவன் வாக்கு, நீ உழைத்த உழைப்புக்கான பலன் இப்பொழுது பல மடங்கு உன் கரத்தில் கிடைக்கும். உன் இல்லத்தில் மகிழ்ச்சி நுழையும் நேரம். நீ சிரித்த முகத்தோடு இனி வாழ்வாய். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பல உன்னுடைய வீட்டு வாசலை வந்து சேரும். சிவபெருமான் தருகின்ற அறிவுரை, உனக்கு கஷ்டம் வந்தாலும் அது தற்காலிகம்தான் என்று நினைக்க வேண்டும். கஷ்டத்தை நிரந்தரம் என நினைத்து ஏன் வருத்தப்படுகின்றாய்? நம்பிக்கையை விடாதே. பக்தி தானே உன்னுடைய ஆயுதம். தினமும் ஓம் நமச்சிவாய என்று உச்சரிப்பது உன் வாழ்க்கைக்கு சக்தியையும் பாதுகாப்பையும் தருகின்றதல்லவா? உண்மையோடு நீ நடக்க வேண்டும். பிறரிடம் எப்பொழுதும் உண்மையோடு இருக்க வேண்டும். அது உன்னை எல்லா இடத்திலும் வெற்றியடைய செய்யும். பிறர் போலியாக நடந்து கொள்கின்றார்கள் என்று உனக்கு தெரிந்தாலும் நீ பிறரிடத்தில் உண்மையாகவே நடந்து கொள். அதுதான் உன்னை காக்கும் கவசம். கோபமோ பொறாமையோ சந்தேகமோ எதுவும் உன்னுடைய வாழ்க்கையை தளர செய்யாது. இனி நீ அந்த கோபத்தையும் பொறாமையையும் சந்தேகத்தையும் தளர செய்தால் அது உன் வாழ்வை தளர செய்யாது. அவற்றை விட்டுவிடு. நீ உச்சிக்கு சிகரத்திற்கு வந்து அடைவாய். மன கட்டுப்பாடுதானே மிகவும் அவசியம். மனதை கட்டுக்குள் வைத்தால் உன்னுடைய வாழ்க்கை கட்டுக்குள் வரும். உன் வாழ்க்கை புதிய அத்தியாயத்தை இன்று தொடங்கும். நீ ஆழ்ந்த நம்பிக்கையோடு என்னை அழைத்தாய். உன்னுடைய வேண்டுதலுக்கு பதிலை நான் கொடுக்கின்றேன். உன் துயரங்களுக்கு முற்றுப்புள்ளியை நான் வைக்கின்றேன். உன் வாழ்க்கை இனி இன்பமாய் மலரும். என் திரிசூலம் உன்னை பாதுகாக்கும். என் அருள் உன்னோடு என்றும் இருந்து உன் வாழ்க்கையை வளப்படுத்தும். நல்லது நடக்கும்.